கணவனை போல ஒரு அப்பாவி ஊருக்குள்ளே யாருங்க? வாங்க விரிவாகவும் விபரமாகவும் பார்க்கலாம். கணவன் தன்னிட்ட பிரியமா இல்லைன்னு புலம்பிய மனைவி ஒரு சாமியாரை பார்க்க போகிறாங்க. கணவர் பிரியமாக இருக்க ஏதாவது ஒரு தாயத்து செஞ்சு தாங்கன்னு அந்த சாமியார்கிட்ட கேட்குறாங்க. ஒரு தாயத்து செஞ்சு தரேன், அதுக்கு ஒரு கரடியோட நகம் வேணும், நீ கொண்டு வந்தீன்னா நான் மந்திரிச்சு தாயத்து செஞ்சு தரேன், அதனை அவனுக்கு கட்டிவிட்டா போதும், உன்னையே சுற்றி சுற்றி வருவான் என்றார். சரின்னு கிளம்பிய அவ காட்டுக்கு சென்று ஒரு கரடியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கிட்ட அன்பாக பேசி பழகி உணவு எல்லாம் அடிக்கடி கொடுத்து நட்பாக பழகிட்டா. ஒரு கட்டத்தில் அவ சொல்கிறதையெல்லாம் கேட்குற அளவுக்கு கரடியும் மாறிடுச்சு. அப்படியே நகத்தையும் வெட்டி எடுக்க சம்மதிடுச்சு. நகத்தை எடுத்துட்டு போய் சாமியார்கிட்ட கொடுத்தா. அப்பொழுது அந்த சாமியாரோ, ஒரு மாதமாக நீ அந்த முரட்டு கரடி கிட்ட காட்டின அன்பையும் பாசத்தையும் அட்லீஸ்ட் ஒரு நாள் உன் அப்பாவி கணவர்கிட்ட காட்டினா போதும், இந்த தாயத்து இல்லாமையே அவன் உன்னை சுற்றி சுற்றி வருவான். இதை புரிஞ்சிக்கணும் தான் நான் தாயத்து செய்ய நகை வேணும்னு கரடி கிட்ட அனுப்புனேன். அவளோ அதை புரிஞ்சிக்கிட்டு சாமியாருக்கு நன்றி சொன்னான். திருமணத்துக்கு பின்னாடி கணவர்கள் மிகவும் பக்குவமாகிடுறாங்க. குழந்தை பருவத்தில் அப்பா, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர், கல்லூரி பருவத்தில் பிரின்சிபல், ஆஃபீஸில் மேனேஜர், இவங்களையெல்லாம் பயங்கரமானவங்களாக நினச்சி பயந்தது தப்பு. இவர்களை விட கண்டிப்பானவர்களும் உண்டுன்னு ஆண்களுக்கு தங்க திருமணத்துக்கு பிறகு தான் தெரிய வருது. அதையும் சமாளித்து நம்மளோட வாழ்க்கை சக்கரத்தை ஓட்ட தொடங்கிடுறாங்க. இந்த கதையோட விளக்கம் என்னன்னா, கணவனை அதிகமாக நேசியுங்க. அவன் எதுக்கும் ஆசைப்படாதவன், துன்பத்திலும் இன்பம் தரவன், ஈகோ இல்லாதவன், உண்மையானவன், எப்போதும் யாரையும் ஏமாற்ற தெரியாதவன். அவன்கிட்ட எப்போவுமே ஐஸ்வர்யம் இருக்கும். ஒவ்வொரு உறவையும் ரொம்ப மதிக்கக்கூடியவன், ஓடி சென்று உதவி செய்பவன். ஔவையார் போல தன்னுடைய ஆசைகளை துறந்து தன்னோட குடும்பத்துக்காக மட்டும்தான் வாழுறவன். எவ்வளோ பெரிய புயல் அடித்தாலும் கணவன் தாங்கிக் கொள்வான். ஆனால் பட்டாம்பூச்சி சிறகை போல் இருக்கிற தன்னுடைய மனைவியிடந்து வரும் கோபமான சொற்களை மட்டும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிறைய மனைவிகளுக்கு வரக்கூடிய சண்டையே தன்னுடைய கணவன் அவங்க அம்மா பேச்சை கேட்குறாங்க, தன்னுடைய பேச்சை கேட்கறது இல்லைன்ற ஒரே காரணம் மட்டும்தான். அவன் எந்த காலத்திலும் அவங்க அம்மாவை விட்டு கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசு வராது. ஒவ்வொரு மருமகளும் புரிஞ்சிக்கிட்டு தன்னுடைய மாமியாரை அம்மாவாக நினச்சி பழகிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே குடும்பத்துக்குள்ளே வராது. நிறைய மருமகன்க தன்னுடைய மாமியாரை அம்மா சாணத்தில் வைத்து தான் பார்க்குறாங்க. ஆனால் மருமகள்கள் மட்டும் ஏனோ தெரியல, இன்னும் அந்த பக்குவத்துக்கு வராமையே இருக்காங்க. எல்லா உறவை காட்டிலும் இறுதி வரையிலும் வரக்கூடிய உங்கள் கூடயே வரக்கூடிய உறவு கணவன் உறவு மட்டும்தான். இதை புரிஞ்சிக்கிட்டா வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இந்த கதை கணவன் மனைவி இருபாலருக்குமே பொருந்தும். வாழ்க வளமுடன்.